ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று குபேர சஷ்டி. இன்று இரவு 9 மணிக்குள் இந்த ஒரு பொருளை கையில் வைத்து முருகப்பெருமானின் அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லுங்க. குபேர சம்பத்து உண்டாகும், கோடி ரூபாய் கடனும் தீரும், எக்கச்சக்கமா பணம் சேரும். முருகப்பெருமானுக்குரிய மாதமான கார்த்திகை மாதத்துல முருகப்பெருமானுக்குரிய திதியான சஷ்டி திதி இந்த வருடம் நவம்பர் 21ஆம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. இந்த நாளில் நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது அப்படின்றது நமக்கு பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். தேய்பிறை சஷ்டியில வழிபாடு செய்யறது மூலமா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் அவமானங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட நாளில் முருகன் கையில் இருக்கக்கூடிய வேலை நினைத்து மந்திரம் கூறி நாம வழிபாடு செய்யக்கூடிய முறையை பற்றியும், இந்த நாள் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய குபேர சஷ்டி அப்படின்றதுனால நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் வந்து நீங்கி, பண வரவுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி பணவரவு அதிகரிக்கவும் குபேர சம்பத்து பெறவும் நாம செய்ய வேண்டிய சூட்சுமமான ஒரு வழிபாட்டு முறையும் பத்தி தான் இன்னைக்கான பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா பாருங்க, அப்பதான் முழு தகவலையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. கூடவே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு ஓம் முருகாச்சரணம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்டும் வந்து பதிவிட்டுருங்க. சூரனை வதம் செய்வதற்காக அம்பிகையே தன்னுடைய கையால முருகப்பெருமானுக்கு வேல் கொடுத்தார் அப்படின்னும், அந்த வேலை பயன்படுத்தி தான் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்தார் அப்படின்னும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. உலகத்துக்கு கெடுதல் அளித்த அசுரனை வதம் செய்ய வேலை நாம வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும் அப்படின்னு ஐதீகம். அப்படிப்பட்ட வேல் வழிபாடு செய்வதற்கு அப்படின்னு பல வழிமுறைகள் இருந்தாலும் குறிப்பா velmaaral படித்து வேல் வழிபாடு செய்வது அப்படின்றது நமக்கு அதிதீத பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. வேல்மாறலை தினமும் பாராயணம் செய்வது அப்படின்றது அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் வந்து கிடையாது. அதற்கு பதிலாக அந்த velmaaral பதிகத்துக்கு இணையான சக்தியை கொண்டதா இருக்கக்கூடியதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை தேய்பிறை சஷ்டியான இன்றைய நாள்ல துவங்கி தினமுமே நம்ம 6 முறை கூறி வந்தாலே வந்து போதும், velmaaral படித்ததற்கான பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம நமக்கு இதுவரைக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீரும் அப்படின்னும், அவமானங்கள், நாம பட்ட அசிங்கங்கள் அனைத்தும் வந்து நீங்கும். நம்மளை அலட்சியப்படுத்தி உதாசீனப்படுத்தியவங்க முன்னாடி நம்மளால தலை நிமிர்ந்து நடக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் கூடவே எந்தவித பிரச்சனையும் வராம நம்மை பாதுகாக்கும் கவசமா இந்த வேல் மந்திரம் வந்து நமக்கு வந்து இருக்கும். வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்பவர்களும் சரி, வீட்டில் வேல் வந்து கிடையாது ஆனா முருகப்பெருமான் வழிபாடு செய்றீங்க அப்படின்னாலும் சரி, நீங்க இந்த மந்திரத்தை தாராளமா வந்து சொல்லலாம்.
வீட்டில் வேல் வைத்திருப்பவர்கள் இன்று மாலை நேரத்தில் வந்து வேலுக்கு உண்டான அபிஷேகங்கள் வந்து செஞ்சுக்கிறீங்க. அதுக்கப்புறமா உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைப்பது மிக மிக சிறப்பானது. நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்தில் சர்க்கரை பொங்கல் இன்றைய தினம் படைக்கிறது வந்து சிறப்பு. செவ்வாழை பழம் வந்து வைக்கலாம். முருகப்பெருமானுக்கு வந்து பால், நாட்டு சர்க்கரை கலந்து பால் வந்து வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பழம் வந்து வைக்கலாம், கல்கண்டு, இப்படி உங்களால் எந்த பொருளை வைத்து வழிபாடு செய்ய முடியுமோ அதுக்கு ஏத்தாற் போல நீங்கள் நெய்வேத்தியம் வந்து படைச்சுக்கலாம். அடுத்ததா இன்றைய தினம் நாம வந்து தீபம் வந்து ஏற்றணும். இன்று சஷ்டி திதி அப்படின்றதுனால சட்கோண கோலமிட்டு 6 தீபங்கள் ஏற்றுவது வந்து சிறப்பு. அதற்கடுத்ததா வெற்றிலை தீபம் வந்து ஏற்றலாம். தேய்பிறை சஷ்டி அப்படின்றதுனால துவரம்பருப்பு வைத்து அதன் மீது வைத்து நாம தீபம் வந்து ஏற்றுவது இன்னும் சிறப்பு. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக தேய்பிறையில நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே வந்து தீரணும் அப்படின்னு தான் நாம வந்து வேண்டுதல் வந்து வைப்போம். அப்படின்ற பட்சத்துல துவரம்பருப்பு அப்படின்றது செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு தானியம். அது வந்து நம்ம முருகப்பெருமானுக்கும் உரிய தானியமாகவே வந்து பார்க்கப்படுது. அந்த துவரம்பருப்பின் மீது நாம தீபம் வந்து ஏற்றும் போது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்து கிடைக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு வந்து கிடைக்கும். அடுத்ததா இன்றைய தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய குபேர சஷ்டி அப்படின்றதுனால நமக்கு இருக்கக்கூடிய பண வரவுல இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கிறதுக்காகவும் குபேர சம்பத்து உண்டாகிறதுக்காகவும் இன்னொரு சூட்சும வழிபாடும் இந்த நேரத்துல நாம வந்து செய்ய போறோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன தாம்பூலத்தட்டு வந்து எடுத்துக்கிறோங்க. அந்த தாம்பூலத்தட்டுல குரு பகவானுக்குரிய கொண்டக்கடலையை ஒரு கைப்பிடி அளவு போட்டு நாம வந்து பரப்பிக்கணும். அதுக்கு மேல முருகப்பெருமான், குபேர பகவான், அனைத்து தெய்வங்களுக்கும் உரிய கனியா இருக்கக்கூடியது தெய்வக்கனி, ராஜகனி அப்படின்னு சொல்லப்படுற எலுமிச்சம்பழம், அதை வந்து நாம வந்து வைக்கணும். அதை வச்சுட்டு அந்த எலுமிச்சம்பழத்து மேல நம்முடைய மோதிர விரலால ஓம் அப்படின்னு வந்து எழுதணும். அதுக்கு வந்து சந்தனத்தை வந்து பயன்படுத்தி நாம வந்து எழுதிக்கலாம். இப்படி எழுதின அந்த எலுமிச்சம்பழத்தை தட்டோடு முருகப்பெருமானுடைய திருவுருவப்படத்துக்கு முன்னாடி வந்து வச்சிருங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நாம இப்ப சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து 6 முறை உச்சாடனம் வந்து பண்ணணும். இந்த மந்திரம் உச்சாடனம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சுக்கை வந்து உங்க வலது கையில வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. எடுத்து வச்சுக்கிட்டு இந்த வேல் காயத்ரி மந்திரத்தை 6 முறை வந்து சொல்லணும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படின்ற ஒரு பழமொழி வந்துட்டு நமக்கு பேச்சு வழக்கில் இருக்கு. அது எல்லோருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். சுக்கு வந்து அற்புதமான பொருள். அனைத்து விதமான நோய்களை தீர்க்கக்கூடிய பொருளா சுக்கு வந்து பார்க்கப்படுது. அதே போலதான் முருகப்பெருமான் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை வந்து கொடுக்கக்கூடியவர். அந்த முருகப்பெருமானை நாம வழிபாடு பண்ணும்போது இந்த சுக்க கையில வச்சுக்கிட்டு பண்ணோம்னா அதுவும் இந்த மந்திரம் velmaaral உக்கு இணையான பலனை தரக்கூடிய வேல் காயத்ரி மந்திரத்தை நாம சொல்லும் போது இந்த மந்திரத்துடைய அனைத்து சக்திகளும் நம்ம கையில வச்சிருக்கக்கூடிய அந்த சுக்குல வந்து இறங்கிரும். அந்த சுக்கை அதுக்கப்புறமா நம்ம எப்படி பயன்படுத்துன்றதை பின்னாடி வந்து பார்க்கலாம். அதிசக்தி வாய்ந்த velmaaral உக்கு இணையான பலன்களை நமக்கு தரக்கூடிய வேல் காயத்ரி மந்திரம். ஓம் ஜ்வால ஜ்வாலாய வித்மகே கோடி சூரிய பிரகாஷாய தீமகி தன்னோ சக்தி பிரச்சோதயாத்.
ஓம் ஜ்வால ஜ்வாலாய வித்மகே கோடிசூரிய பிரகாஷாய தீமகி தன்னோ சக்தி பிரச்சோதயாத். ஓம் ஜ்வால ஜ்வாலாய வித்மகே கோடிசூரிய பிரகாஷாய தீமகி தன்னோ சக்தி பிரச்சோதயாத். நான் மந்திரத்தை 3 முறை வந்து சொல்லியிருக்கேங்க. நீங்கள் 6 முறை வந்து சொல்லி முடிச்சதுக்கப்புறமா உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த சுக்கை வந்து அப்படியே பத்திரமா வந்து வச்சுக்கிறீங்க. இப்படி மந்திர உரு ஏற்றப்பட்ட அந்த சுக்கு வந்து நம்மோட இருக்கும்போது நமக்கு எந்தவித பிரச்சனையும் வராது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதை நூலில் கட்டி கையிலோ கழுத்திலோ நீங்கள் வந்து கட்டிக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். இந்த சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதம் வரைக்கும் அப்படியே வந்து வச்சுக்கலாம். 3 மாதம் கழித்து அந்த சுக்கை எடுத்து கால்படாத இடத்துல வந்து போட்டுடணும். இந்த முறையில் இந்த தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு வேலுக்குரிய இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் ஆரம்பித்து தினந்தோறுமே 6 முறை முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வந்தாலே வந்து போதும், velmaaral பாராயணம் செய்வதற்கான பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. முருகப்பெருமானுடைய அருளும் வேலோட அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்படி நமக்கு அருள் கிடைக்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீர்வதோடு புதிதா எந்தவித பிரச்சனையும் வராமல் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால இந்த நாள்ல வந்து இந்த அதிசக்தி வாய்ந்த இந்த நாள்ல இந்த மந்திர வழிபாடு செய்யறதுக்கு வந்து தொடங்கி தினந்தோறுமே இந்த மந்திரத்தை வந்து சொல்லிட்டு வாங்க. இப்படி மந்திரம் வந்து சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து அனைத்துமே வந்து தீரணும் அப்படின்னு முழு மனதோடு ஒரு வேண்டுதலை முருகப்பெருமானுக்கிட்ட வந்து வச்சிருங்க. கடன் பிரச்சனை மட்டுமல்ல, வேறு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அனைத்து பிரச்சனையும் எது உங்களுக்கு பிரச்சனைன்னு வந்து நினைக்கிறீங்களோ அது அனைத்துமே வந்து தீரணும் அப்படின்னு நீங்க முருகப்பெருமானுக்கிட்ட வேண்டுதல் வைங்க. ஆனா ஏதாவது ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும் முன்வைத்து இந்த வழிபாட்டை வந்து நீங்க செய்தா ரொம்பவே வந்து சிறப்பு. ஒரு தட்டுல கொண்டக்கடலை பரப்பி எலுமிச்சம்பழம் வைத்து வைச்சோம் இல்லையா, அது ராத்திரி முழுவதுமே அப்படியே பூஜை அறையில வந்து இருக்கட்டும். மறுநாள் காலை, அதாவது நாளை காலையில அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்பா வந்து வச்சுட்டு கொண்டக்கடலை எடுத்து பறவைகளுக்கு நீங்க இரையா தானமா வந்து கொடுத்துடுங்க. அந்த எலுமிச்சங்கனி எப்ப வந்து அழுக ஆரம்பிக்குதோ அல்லது வாடி போக ஆரம்பிக்குதோ அப்ப எடுத்து அதை கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். இப்படி செய்யறது மூலமா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் அந்த எலுமிச்சங்கனி வந்து உள்வாங்கி கொண்டதா வந்து அர்த்தம். அது அழுகி போச்சு அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. உங்க வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் இருந்தது அப்படின்னா அந்த எதிர்மறை ஆற்றலை அந்த எலுமிச்சங்கனி தன்னுள்ள ஈர்த்துக்குச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து அதை எடுத்து கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. இந்த முறையில இந்த நாள்ல நாம பரிகாரம் செய்து முருகப்பெருமான், குபேரர், குரு பகவான் இவங்க 3 பேருடைய அருளும் கூடவே வேல் காயத்ரி மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்குமே வந்து தீர்வு கிடைக்கும். கடன் பிரச்சனை முற்றிலும் தீரும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. வேற எந்த பிரச்சனையா இருந்தாலும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். முருகப்பெருமானுடைய அருளும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.